அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா ரஹமானே, நாங்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயிலும் உன் அருளும் பர்க்கத்தும் நீடிக்க வேண்டும். ஆமீன். ஹராமான வருமானத்தை விட்டும் நீ எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, பதினைந்து நிமிடம் போதும், ஓதி பார்த்த உடனே நடக்கும். ஏந்திய கைகள் பிரிவதற்கு முன்பே பதில் கிடைக்கும் அமல். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். நீண்ட நாட்களாக கபூலாகாத துவாவும் கபூலாகும். மக்ரிப்க்கு பின் இந்த அமலை செய்யணும். மகத்துவமான அமல். மக்ரிப் தொழுகை தொழுது முடித்தவுடன் சலாத்துன் ஹாஜத் இரண்டு ரக்காத் தொழுகை தொழ வேண்டும். நமது தேவையை மனதில் நினைத்து நிய்யத் வைத்து தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஓதிய பிறகு சூரா காஃபிருன் மூன்று முறை ஓதணும். பிறகு ருக்கு சஸ்தா செய்து முதல் ரக்காத்தை முடித்து கொள்ளணும். இரண்டாவது ரக்காத்தில் எழுந்து சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா இக்லாஸ் மூன்று முறை ஓதிவிட்டு ருக்குவும் சஸ்தா செய்து சலாம் கொடுத்து தொழுகையை இரண்டு ரக்காத் நல்லபடியாக முடித்த பிறகு இஸ்திக்ஃபார் மூன்று முறை ஓதணும். அஸ்தக்ஃபிர்லா இல்லஸி லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யும் ஹய்யுமு வாதுபு இலேஹி என்று இஸ்திக்ஃபார் மூன்று முறை ஓதணும். தருதே இப்ராஹிம் சலாவாத்தை மூன்று முறை ஓதணும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மத் கமா சல்லேதா அலா இப்ராஹிமா வ ஆலா ஆலி இப்ராஹிமா இன்னக்கா ஹமிதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மத் கமா பாரக்தா அலா இப்ராஹிமா வ ஆலா ஆலி இப்ராஹிமா இன்னக்கா ஹமிதுன் மஜீத் என்ற தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதணும். பிறகு இந்த மூன்று சூறாக்களையும் பதினோரு முறை ஓதணும். ஒவ்வொரு சூறாவும் பதினோரு முறை ஓதணும். முதல் சூரா சூரா ஹவுசர், உள்ளத்தின் கவலைகளை நீக்கக்கூடியது. நமது அத்தனை பிரச்சனைகளுமே தீர்வு தரும் சூரா. இந்த சூறாவை பதினோரு முறை ஓதணும். சூரா ஹவுசர்.
இரண்டாவது சூரா மாவுன். இந்த சூறாவும் பதினோரு முறை ஓதணும். நிறைய தேவைகள் நிறைவேறணும், நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் இந்த சூரா. மூன்றாவது சூரா சூரா குரேஷ் பதினோரு முறை ஓதணும். செல்வத்தை உயர்த்தக்கூடிய வஜிஃபா இதில் இருக்கு. இந்த சூறாவும் பதினோரு முறை ஓதணும். இந்த மூன்று சூறாவும் பதினோரு முறை, ஒவ்வொன்றும் பதினோரு முறை ஓதி முடித்த பிறகு இஸ்திக்பார் மூன்று முறை, தருதே இப்ராஹிம் சலாவாத் மூன்று முறை ஓதிவிட்டு உடனே நம்முடைய தேவைகளை அல்லாவிடம் கேட்கணும். ஏந்திய கைகள் இறங்கும் முன் நமது துவாக்களுக்கு பதில் கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. ஆயிஷா ரசில்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், குரானை மனனமிட்டு சிரமமின்றி ஓதி வருபவர் கண்ணியம் நிறைந்த தூதர்களான வானவர்களைப் போன்றவராவர். குரானை மனனம் செய்யாதிராவிட்டாலும் அதனை சிரமத்துடன் தொடர்ந்து ஓதி வருபவருக்கு இரண்டு மடங்கு நன்மைகள் உண்டு. புகாரி, முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.